அந்தகன் தன்னுடைய தாய் தந்தை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல கைலாயத்தை காமிக்கிறாங்க. அங்க பார்வதி விநாயகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த யாகத்துக்கு நீ தான் காவலனா இருக்கணும், இந்த யாகம் தடையில்லாம நடக்கணும், அதனால அது முடியிற வரைக்கும் நான் வெளியே வர முடியாதுப்பா, நீயும் யாரையும் இங்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்ல விநாயகரும் அவங்களுக்கு சத்தியம் பண்ணி, கவலைப்படாதீங்கம்மா, நான் வாக்கு கொடுக்குறேன், யாகம் முடியிற வரைக்கும் நான் யாரையும் உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிக்க சரியா கைலாயத்துக்குள்ள சிவனும் நுழையிறாரு. விநாயகர் பார்வதிட்ட, என்கிட்ட தான் எந்த ஆயுதமும் இல்லையே, நான் எப்படி பாதுகாக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்ப இவங்க, நீ என்னோட மகனாச்சேப்பா, உன்னோட குரலே போதும் அப்படிங்கிறாங்க. இல்லம்மா, ஆயுதம் எதுவும் இல்லாம என்ன பாதுகாவலான நான் இருக்க முடியும், எனக்கு ஏதாவது சக்தி கொடுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு. உடனே பார்வதியும் சரிப்பா, நான் என்னோட எல்லா சக்தியும் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சக்தி எல்லாத்தையும் திரட்டி ஒரு ஆயுதத்தை உருவாக்குறாங்க. விநாயகர் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்காரு. உன் அம்மா தன்னுடைய எல்லா சக்தியும் திரட்டி இந்த ஆயுதத்தை உருவாக்கியிருக்கேன், இதை உனக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவங்க கைகளில் கொடுத்த அந்த ஆயுதத்தை அவர் வாங்கும் போது அவரும் அதோட சக்தியை முழுமையா உணர்றாரு. சந்தோஷத்தோடும் பெருமிதத்தோடையும் அந்த ஆயுதத்தை பார்த்துட்டு இருக்க விநாயகர் கிட்ட பார்வதி சொல்றாங்க, விக்னங்களை தடுக்கிறதுனால இன்னையில இருந்து நீ விக்னேஸ்வரன் அழைக்கப்படுவ அப்படின்னு சொல்ல விநாயகரும் கவலைப்படாம போங்கம்மா, இந்த விநாயகன் யாரையும் உள்ள அனுமதிக்க மாட்டான், அப்படி யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்த ஆயுதத்தை வச்சு அவங்கள தண்டிப்பேன் அப்படின்னு சொல்ல இதை உணர்ற சிவன் அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்கிறாரு. பார்வதியும் விநாயகர் கிட்ட கவனமா இருப்பா, நான் யாகம் முடிச்சுட்டு உன்னை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. குகைக்குள்ள போறதுக்கு முன்னாடியும் கூட திரும்பி மகனை பாக்குறாங்க. அவரு நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தலையசைக்க அவங்களும் ரொம்ப திருப்தியா சந்தோஷமா அங்கிருந்து கிளம்புறாங்க. பார்வதி முழு நம்பிக்கையோட போய் யாகத்துல உட்கார்றாங்க. நாராயணன் நோக்கிய அந்த யாகத்தை பார்வதி சிறப்பா செஞ்சுட்டு வர இங்க சிவனும் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. ஆயுதத்தோட நிக்கிற விநாயகர் சிவனை ஆச்சரியமா பாக்குறாரு. ஆனா சிவனும் ஒரு புன்னகையோட அவரை நோக்கி அடியெடுத்து வர சிவன் அவர்கிட்ட வந்து விநாயகா அப்படின்னு கூப்பிடவும் தன்னோட பேரை சொல்லி கூப்பிட்டதும் ஆச்சரியப்படுற விநாயகர், என்னோட பேர் உங்களுக்கு எப்படி தெரியும், நான் அது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்லையே, நீங்க யாருன்னு கேக்குறாரு. என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என்னை நீ பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை, உங்க அம்மா என்னை பத்தி கண்டிப்பா சொல்லியிருப்பாப்பா அப்படிங்கிறாரு சிவனும். பார்வதி விநாயகர் கிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா, உன்னோட தந்தை சாதாரணமானவர் கிடையாது, ஆதியும் அந்தமும் அவர் தான், சந்திரேஸ்வரர், கங்காதாரி, ஜடாதரன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, தேவர்களுக்கெல்லாம் தேவர் மகாதேவர் தான் உன்னோட தந்தைன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. முன்னாடி நிக்கிற சிவனோட ஒப்பிட்டு பாக்குறாரு. அவங்க சொன்னதெல்லாம் சந்தோஷத்தோட அப்போ நீங்க தான் என்னுடைய தந்தை மகாதேவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வணங்குறாரு. உங்களை கைலாயத்துக்கு மறுபடியும் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உங்க அம்மாவை போய் பார்க்கலாமா அப்படிங்கிறாரு. உடனே இவரு, இல்லப்பா நீங்க இப்ப உள்ள போக முடியாது, அம்மா யாகம் பண்ணிட்டு இருக்காங்க, தடையில்லாம நிறைவேறணும், நீங்க உள்ள போனீங்கன்னா தடையாயிடும் அப்படிங்க. சிவன் அப்படிலாம் எந்த தடையும் வந்துடாது, பார்வதி கூப்பிட்டதுனாலதான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. நீங்க சொல்றது நான் ஒத்துக்கிறேன்ப்பா, ஆனா நீங்க காத்திருக்கணும், யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அவங்கள பார்க்க முடியும் அப்படிங்க சிவன் சொல்றாரு. எதுக்கு இவ்வளவு பிடிவாதமா இருக்கப்பா அப்படின்னு கேட்கவும், இது பிடிவாதம்லாம் கிடையாது, எங்க அம்மா எனக்கு கொடுத்த கட்டளையை தான் நான் நிறைவேற்றிட்டு இருக்கேன், யாரையும் உள்ள விட வேண்டாம்னு அம்மா தான் சொல்லிட்டு போயிருக்காங்க, நீங்களே சொல்லுங்க, என்னால அவங்களோட கட்டளை மீற முடியுமா அப்படின்னு பொறுமையா தான் சொல்றாரு. ஆனா சிவன், இந்த கட்டளை மீறி நான் உள்ள போய் பார்த்தேனாலும் எந்த இடையூறும் ஏற்படாதுப்பா, ஏன்னா நானும் பார்வதியும் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்ல, அது உங்க ரெண்டு பேருக்கான பிரச்சனை, என்னோட அம்மா என்கிட்ட சொன்னது யாரையுமே அனுமதிக்காதுன்னு தான். ஒருவேளை அவங்க மகாதேவரை தவிர யாரையும் அனுமதிக்காதுன்னு சொல்லியிருந்தா உங்ககிட்ட நான் அந்த மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டேன். அதனால அம்மா வர்ற வரைக்கும் நீங்க காத்திருக்கிறதா சரி அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா சொல்றாரு. ஆனா அதுக்கும் சிவன் சொல்றாரு, கைலாயத்துல யாகம் நடந்துச்சுன்னா பங்கெடுத்துக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்றாரு. என்னோட கைலாயத்துல எனக்கே அனுமதி மறுக்கப்படுதான்னு கேட்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.